அனைவருக்கும் வணக்கம். லஜிதர், தலைவர், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம். இன்றைக்கு நாங்கள் ஐக்கிய நாடுகள் உயர்ஸ்தானிகருடனான பிரத்யேகமாக சிவில் அமைப்புகளுடன் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமாக சந்தித்திருந்தோம். இந்த சந்திப்பிலே நாங்கள் மட்டுமல்லாமல் காணாமலாக்கப்பட்டோர் மற்றும் பல சிவில் சமூக அமைப்புகள் வந்து இந்த சந்திப்பிலே இணைந்திருந்தார்கள். இந்த சந்திப்பிலே பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமாக நாங்கள் சில முக்கியமான விடயங்களை அவருக்கு தெளிவுபடுத்தியிருந்தோம். இந்த மண்ணில் தொடர்ச்சியாக பல்கலைக்கழக மாணவர்கள் தொடர்ச்சியாக பாதுகாப்பு அச்சுறுத்தல்களுக்குள் தொடர்ச்சியாகவே இந்த அரசாங்கத்திற்குள் இருந்து வருகின்றார்கள் என்கின்ற விடயத்தினை சொல்லியிருந்தோம். இதில் நாங்கள் பயங்கரவாத சட்ட சட்டம் தொடர்ச்சியாக எங்களுக்கு ஒரு மிக பெரும் அச்சுறுத்தலாகவே இருக்கின்றது என்ற விடயத்தினை தெளிவுபடுத்தியிருந்தோம். இது மட்டுமல்லாமல் இலங்கையினுடைய பொறுப்புக்கூறலுக்கான திட்டமிடல் அலுவலகம் இந்த ஐக்கிய நாடுகளில் ஏற்கனவே ஒரு அறிக்கை ஒன்றை இந்த இலங்கை இனப்படுகொலை செய்வதற்கான ஆதாரங்களை அறிக்கையாக வெளியிட்டிருக்கின்றது. அந்த அறிக்கையினை ஐக்கிய நாடுகளினுடைய உயர் பாதுகாப்பு சபைக்கு அனுப்பி பாரப்படுத்த வேண்டும் என்கின்ற விடயத்தினை அவரிடம் நாங்கள் கேட்டுக்கொண்டிருந்தோம். அது மட்டுமல்லாமல் ரெண்டாயிரத்தி ஒன்றிற்கு பிறகு இருக்கக்கூடிய இனப்படுகொலை சார்ந்த விடயங்கள் மட்டும்தான் உங்களுடைய பார்வையாக இருக்கின்றதை தவிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலிருந்தே தொடர்ச்சியாக இந்த நிலப்பரப்பில் தமிழ் மக்கள் கட்டமைக்கப்பட்ட ரீதியிலே இனப்படுகொலைக்கு உள்ளாகி வந்துள்ளார்கள் என்கின்ற விடயத்தினையும் நாங்கள் தெளிவுபடுத்தியிருக்கின்றோம். அதன் ஒரு வடிவமாகத்தான் இன்று நீங்கள் வந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே செம்மணி மனித புதைகுழியிலே எங்களுடைய தமிழ் மக்களினுடைய எலும்புக்கூடுகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன என்ற விடயத்தினை நாங்கள் சொல்லியிருந்தோம். அந்த மனித புதைகுழிக்கு நீங்கள் நிச்சயமாக வந்து பார்க்க வேண்டும் என்கின்ற விடயத்தினையும் அந்த இடத்தில் எங்களுடைய உறவுகள் எங்களுடைய இழந்த உறவுகளுக்காக மேற்கொண்ட போராட்டத்துக்கு நீங்கள் வந்து பங்கெடுக்க வேண்டும் என்கின்ற விடயத்தினையும் நாங்கள் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமாக கேட்டிருந்தோம். செம்மணி மனித புதைகுழி மட்டுமல்லாது மன்னார் மனித புதைகுழி, அது மட்டுமில்லாமல் கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி என்று ஏற்கனவே நிறைய மனித புதைகுழிகள் வடகிழக்கு முழுக்க கிடைக்கப்பெற்றிருக்கின்றன என்கின்ற விடயத்தினை நாங்கள் சொல்லியிருந்தோம். ஆகவே இந்த தரவுகளில் எங்களுக்கு நிச்சயமாக இலங்கை அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை இல்லை என்கின்ற விடயத்தை நாங்கள் தெளிவுபடுத்தியிருந்தோம். ஏற்கனவே அவர்கள் நிதி காணாது என்று சொல்லி மற்ற மனித புதைகுழி அகழாய்வுகளை நிறுத்தி வைத்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த மனித புதைகுழி அகழ்வாய்வையும் நிறுத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். ஆகவே யூஎன் ஐக்கிய நாடுகள் இதில் பங்கு எடுக்க வேண்டும் என்கின்ற விடயத்தினையும் ஒரு பங்காளர்களாக நிற்க வேண்டும் என்கின்ற விடயத்தையும் சர்வதேச நியமங்களுடன் சர்வதேச கண்காணிப்புடன் அந்த அகழாய்வு இடம்பெற வேண்டும் என்கின்ற விடயத்தினையும் நாங்கள் அழுத்தம் திருத்தமாக ஐக்கிய நாடுகள் உயர்ஸ்தானியருக்கு சொல்லியிருந்தோம். இது மட்டுமல்லாமல் இங்கே இரண்டாயிரத்தி ஒன்பதில் இருந்து எங்களுடைய தமிழினம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மிக கொடூரமாக ஒரு இனப்படுகொலையை சந்தித்திருந்தது. அந்த வேளையில் எங்களுடைய மக்கள் ஐக்கிய நாடுகள் சபையினரை இந்த மண்ணை விட்டு விலகாதீர்கள் என்று கேட்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் சொல்லியும் நீங்கள் விலகி இருந்தீர்கள். ஆகவே நீங்கள் நிச்சயமாக இந்த மண்ணிலிருந்து விலகக்கூடாது என்கின்ற விடயத்தினை நாங்கள் அவருக்கு தெளிவுபடுத்தி இருந்தோம். இந்த வேளையிலாவது நீங்கள் எங்களுடைய மக்களுக்காக செம்மணிக்கு சென்று அவர்களுடைய துயரத்தில் பங்கெடுக்க வேண்டும், எங்களுடைய மக்களுடைய அவலத்தை பார்க்க வேண்டும் என்ற விடயத்தை நாங்கள் தெளிவுபடுத்தியிருந்தோம். யுத்தம் முடிந்து பதினாறு ஆண்டுகள் கடந்தும் இதுவரை நீதியற்ற ஒரு நாதியற்ற இடமாகவே எங்களுடைய மக்கள் இதுவரை தவித்து வருகின்றார்கள். ஆகவே அவர்களுக்கான நீதியினை நிலைப்படுத்த வேண்டியது, பொறுப்பு குரலை செய்ய வேண்டியது ஐக்கிய நாடுகளுடைய கடமை என்று நாங்கள் கேட்டிருந்தோம். அது மட்டுமல்லாமல் எங்களுடைய மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்ட இந்த வரலாற்றை இதில் மிக முக்கியமாக இஸ்ரேலிய பத்திரிகை ஒன்று, இஸ்ரேலிய பத்திரிகையாளர் ஒருவர் எழுதுகின்றார். எவ்வாறு என்றால், இலங்கை அரசாங்கத்திடமிருந்து இஸ்ரேல் கற்றுக்கொள்ள வேண்டும் எந்த விடயத்தில் என்றால், எவ்வாறு மேஸ் அட்ரோசிட்டிஸ், ஒரு கொடூரமான கொலைகளை செய்துவிட்டு, கொடூரமான மனித இனத்துக்கு எதிரான கொலைகளை செய்துவிட்டு தப்பித்துக் கொள்வது எப்படி என்பதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்று எழுதுகின்றார். ஆகவே இனப்படுகொலைக்கான ஒரு டெக்ஸ்ட் புக்ஸாக, ஒரு பாட புத்தகமாக இலங்கை மாறக்கூடாது என்கின்ற விடயத்தினை பல்கலைக்கழக சமூகமாக, தமிழ் சமூகமாக நாங்கள் அவரிடம் தெளிவுபடுத்தியிருந்தோம். இந்த விடயத்தில் இனப்படுகொலையை நிப்பாட்ட வேண்டுமாக இருந்தால் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு இரண்டாயிரத்தி ஒன்பதில் எங்கள் மக்கள் மீது புரிந்த இனப்படுகொலைக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக இலங்கை அரசாங்கத்தை பாரப்படுத்த வேண்டும் என்கின்ற விடயத்தினை நாங்கள் திட்ட தெளிவாக தெளிவுபடுத்தியிருந்தோம். இது மட்டுமல்லாமல் எங்களுடைய மக்கள் இன்றளவும் இந்த அரசாங்கத்திலும் கூட தொடர்ச்சியாக பயங்கரவாத தடை சட்டம், இது மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக நில அபகரிப்பு, அதாவது கல்ச்சரல் ஜெனோசைட், பண்பாட்டு படுகொலை, சிஸ்டமேட்டிக் ஜெனோசைடில் பண்பாட்டு படுகொலையை தொடர்ச்சியாக இனங்கண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற விடயத்தினை தெளிவுபடுத்தியிருந்தோம். அதில் குருந்தூர் மலை, வெடுக்குநாரி மலை, அது மட்டும் இல்லாமல் தையிட்டி, அது மட்டும் இல்லாமல் திருகோணமலையில் திரியாய், மட்டக்களப்பில் மயிலத்தமடு மாதவனை மேய்ச்சல் தரை பகுதிகள் என்று தொடர்ச்சியாக ஆக்கிரமிப்புகளுக்கு உட்பட்டு கொண்டே வந்திருக்கின்றார்கள் என்ற விடயத்தினை நாங்கள் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமாக தெளிவுபடுத்தியிருந்தோம். இதில் குருந்தூர் மலையில் அந்த வழக்கில் தொடர்பட்டிருந்த ஒரு நீதிபதி இந்த தன்னுடைய பதவியினை ராஜினாமா செய்து வேறு நாட்டுக்கு சென்றிருக்கின்றார். இந்த நிலைமையில்தான் இலங்கையினுடைய நீதித்துறை இருக்கின்றது என்ற விடயத்தினை சொல்லி இலங்கையின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்கின்ற ஒரு விடயத்தினை திட்ட தெளிவாக நாங்கள் வெளிப்படுத்தியிருந்தோம். இதில் மிக தெளிவாக சொல்ல வேண்டுமாக இருந்தால் இன்றளவும் எங்களுடைய மக்கள் திட்டமிட்ட கைதுகளாலும் அது மட்டுமில்லாமல் தொடர்ச்சியான இன அடக்குமுறைகளுக்கும் இன்றளவும் உட்பட்டே வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற விடயத்தினை அவருக்கு அழுத்தம் திருத்தமாக நாங்கள் தொடர்ச்சியாக தெளிவுபடுத்தியிருந்தோம். ஆகவே நிச்சயமாக இந்த எங்களுடைய இனப்படுகொலை வரலாற்றை ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு பிறகு மட்டும் பார்க்கக்கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இருந்து எங்களுடைய இனம் இனப்படு இனப்படுகொலை செய்யப்பட்ட வரலாற்றை நீங்கள் பார்க்க வேண்டும். அதற்கான சான்றாதாரங்களை சேகரிக்க ஒஸ்லாப்புக்கு நீங்கள் அறிவிக்க வேண்டும், அது மட்டும் இல்லாமல் சேகரிக்க வேண்டும் என்கின்ற விடயத்தினையும் நாங்கள் தெளிவுபடுத்தியிருந்தோம். சிஸ்டமேட்டிக் ஜெனோசைட்டை, அதாவது கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலையை இந்த நிலத்தில் எங்களுடைய மக்கள் ஆண்டாண்டு காலமாக அனுபவித்து வந்திருக்கின்றார்கள் என்ற விடயத்தினை தெளிவுபடுத்திக் கொண்டு இலங்கை அரசாங்கத்தினை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்த வேண்டும் என்கின்ற விடயத்தினை நாங்கள் பல்கலைக்கழக சமூகமாக அந்த இடத்தில் கேட்டிருந்தோம். அதனுடன் அந்த கூட்டம் நிறைவுற்றிருந்தது.
என்ன பதில் சொல்லியிருந்தார்?
அதற்கு அவர் கூறிய பதில் வந்து இலங்கை அரசாங்கம் பொறுப்பு கூறலுக்கான விடயத்தில் இன்னும் முன்னேற வேண்டும் என்கின்ற ஒரு பதில் ஒன்றினை எங்களுக்கு வழங்கியிருந்தார். இது மட்டும் இல்லாமல் செம்மணி மனித புதைகுழிக்கு தற்போது தான் விஜயம் செய்ய உள்ளதாகவும் எங்களுக்கு தெளிவுபடுத்தியிருந்தார்.